மூணு பேரும் ஒன்னா சேர்ந்துட்டு நாட்டுல கலவரத்தை உண்டு பண்ணலாம்னு நினைக்கிறீங்களா?
இதுக்கு நம்ம கொஞ்சம் உஷாராவே இருப்போம்.
2.5 லட்சம் ஓட்டு எடுத்து நம்ம வீட்டு பெண்ணை பாராளுமன்றத்துக்கு அனுப்பிச்சா எதுக்கு ஒரு மூதேவி முண்டை வந்து உட்கார்ந்துன்னு கேள்வி கேட்கும்.
பட்டமா வந்துகிட்டு இருக்கா.
யாரு அந்த சகுனி பட்டா? அவ எங்க இங்க வந்தா? நல்ல காலத்துல அவ காலு பட்டாலே வழங்காது. பட்டணத்துல இருந்து நல்லது பொல்லாத வந்திருக்கும்.
பாராளுமன்றத்துக்கு போனா அந்த ஊர்க்கா விற்கிற மாமி எதிர்க்க வந்து நின்னா தயவு செஞ்சு ஒரே வார்த்தை கேளுங்க.
இந்த பொட்ட பிசாசு அங்க போய் என்ன கலைச்சு வைக்க போதோ? கூட போங்களா, போங்க.
நான் 2.5 லட்சம் ஓட்டு ஜெயிச்சுட்டு வந்திருக்கேன். உன்னால ஒரு ஓட்டு பெருங்குடியில வாங்குறது வக்கு இருந்தா நீ பேசுன்னு சொல்லுங்க. ஏன்னா இந்த நாட்டோட கேடு காலம் அது மாதிரி.
தட்டி கேட்க வேண்டிய பொதுஜனங்களை அப்படி பொத்திட்டு போறதுனாலதான் இந்த அரசியல்வாதி இந்த ஆட்டம் ஆடுறாங்க. இது இந்த நாட்டினுடைய சாவக்கடியா.
சார், எங்க அப்பா தான் உலகத்திலே உயர்ந்தவர் நான் சொல்லுவேன். வேறு என்ன கேட்டா அவங்க அப்பா தான் உயர்ந்தவர் சொல்லுவார். இது வந்து நல்ல தாய் தகப்பனுக்கு பிறந்தவனுக்கு ஒரு ஒரு அறிவு இருக்கும்.
நினைச்சேன், நான் அப்பவே சொன்னேன் மூஞ்சிய பார்த்தா சரியில்லைன்னு, கேட்டியா?
எங்க அப்பா அவங்க அப்பாவா இருந்தா நான் பாஸ் ஆயிருப்பேன்னு சொல்ல முடியுமா சார்? அப்ப நீ யாரை கேவலப்படுத்துற?
இவருதான் மானஸ்தன்.
வணக்கம். மானஸ்தனா? மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியலையே.
பேர் வைக்கும் போது குப்புறப்படுத்திருந்தாரு, வச்சதுக்கு அப்புறம் தான் மூஞ்சி பார்த்திருக்காங்க.
ஏண்டா நீ தோத்தன்னு கேட்டா நான் எங்க அப்பா பேர் கருணாநிதி இல்லைன்னா நீ உங்க அம்மாவோட கேவலப்படுத்துற.
நம்ம எங்க இருக்கோம்னு தேடி கண்டுபிடிச்சு வந்து உங்களுக்கு
ஏண்டா நீ எல்லாம் ஒரு தலைவனா? சரி, இந்த தரத்துல தான் அப்படி இருக்குன்னு பார்த்தா அதுக்கு மேல ஒருத்தன் இருக்கான். அவன் சொல்றான், நான் தாய் தகப்பனாலே பிறக்கல, நான் வானத்துல.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே, இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
நான் எல்லா மனிதர்களையும் போல் இயற்கையாக பிறக்கவில்லை, கடவுளால் அனுப்பப்பட்டவன்.
உங்க அப்பா என்னதான் பண்ணிருந்தானு தெரியலையே.
அதான்
ஆரம்பத்திலே உனக்கு அறிவு இருந்திருக்கணும். இப்ப வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்?
வசூல் ராஜா MBBSங்கிற படத்துல கமலஹாசன் சொல்லுவார், கடவுள் உண்டுன்னு சொல்றவனை நம்பலாம், கடவுள் இல்லைன்னு சொல்றவனையும் நம்பலாம். ஆனா நான் தான் கடவுள்ன்றான் பார், அவனை மட்டும் ஜென்மத்துக்கு நம்ப முடியாது. அவன் மக்களை விஷம் வச்சு கூட கொல்லுவான் பார். அந்த ஐட்டம் தான் அவர், வேற யாரும் இல்ல.
என்ன பாட்டுலயே சிக்னலா?
என் பாசஞ்சரை நான் தான்டா காப்பாத்தணும், வேற யாரு காப்பாத்துவா?
இல்ல எனக்கு
நான் வேற ஐட்டம் சொல்லிட்டனோ.
அதை வேற ஏதாவது கட்டம் கட்டி போட்டுற போறாங்க. ஐட்டம்னாக்க ஒரு மனிதர் அப்படின்னு நினைச்சுக்கிறீங்க.
தம்பிங்க பேச்ச கேட்டு நாசமாயிட்டவே. ஆட்டு தப்பிச்சாலும் அருவாட்டை தப்பிக்க முடியாது சொல்லுவாங்களே, இவன் தப்பிக்கிறதுக்கு ஒரே வழி பைத்தியமா நடிக்க வேண்டியதான்.
இல்லை, எனக்கு தெரிஞ்சு விவேகானந்தருடைய வரலாறு படிச்சதுனால சொல்றேன், அவரு சாமியாரா போகணும்னு ஆசைப்பட்டார்.
தம்பி, என்ன கோவப்படுத்தணுன்ற ஒரே நோக்கத்துல கேள்வி கேட்கறியா?
என் நோக்கம் அது இல்லைங்க, மக்கள் உண்மையை தெரிஞ்சுக்கணும்.
சாமியாரா போன ஆசைப்பட்டு அவங்க அம்மாட்ட போய் சொன்னார், நான் சாமியாரா போக போறேன்னு. போய் சமையல் கட்டிலேருந்து கத்தி எடுத்துன்னு வாடான்னாரு. திருப்பி ஒரு 3 வருஷம் கழிச்சு அவர் கேட்குறாரு, நான் சாமியாரா போகணும், சமையல் கட்டிலேருந்து கத்தி எடுத்துன்னு வான்னு. கத்தி எடுத்துட்டு கொடுத்த உடனே அவங்க அம்மா வாங்கி வச்சு சாமியாரா போன்ட்டாங்க.
உங்களுக்கு எல்லாம் ஒரே குழப்பமா இருக்குல்ல?
ஆமா, அதை விடுங்க.
நீ மூணாவது தடவை தான் அந்த கூரான பக்கத்தை கையில பிடிச்சிட்டு பிடி இருக்கிற பக்கத்துல அம்மாவின் கை காயப்படக்கூடாது என்று நினைத்து என் பக்கத்துல கொடுத்த, இனிமேல் இந்த சமுதாயத்தில் நல்லதுதான் பண்ணுவோம் போனா.
நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம்.
உலகத்துல 2 லட்சம் ரூபாய் கிளாஸ கூலிங் கிளாஸ போட்டுன்னு தியானம் உட்கார்ந்த ஒரே நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோமா அவர் தியானத்துல உட்கார்ந்தார், அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். தேர்தல் முடிந்த பிறகும் தேர்தல் பிரச்சாரத்தை செய்தவர் நரேந்திர மோடி.
1000 பேரை பார்த்திருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்லை.
என்று சொன்னால் அந்த தேர்தல் முடிஞ்சது எங்கன்னா வெஸ்ட் பெங்கால்ல. மேற்கு வங்கத்துல என்னன்னா விவேகானந்தர் ரொம்ப பிடிக்கும்.
கால் எடுத்து நீ மூச்சு கட்டி ஆடி பாடுவார் ராஸ்கல்.
இவர் நேரா விவேகானந்தர் மண்டபத்துல வந்து உட்கார்ந்துட்டோம்னா அதை வீடியோ எடுத்து போட்ட உடனே மேற்கு வங்காளத்துல இருக்கிறவங்க எல்லாம் பார்த்துட்டு ஐயோ விவேகானந்தருடைய ஒரிஜினல் சீடர் இவர் தான், ஏன்னா இவர் வான் தானே வந்தாரு.
நீதான் தாய் மாமனா?
அதனால இவர் தான் சீடர் சொல்லிட்டு குத்திருவானுங்கன்னு நினைச்சிட்டாரு. தேர்தல் அதிகாரியில் வாயை மூடுந்தானுங்க. நம்ம நாட்டில் இது ஒரு சாபக்கேடு. எவன்லாம் வாயை திறக்கணுமோ அவன்லாம் கேட்கவே மாட்டானுங்க.
PS Veerappa ஒரு படத்துல சரியா சொன்னார், இந்த நாடும் நாட்டு மக்களும் நாசமாய் போகட்டும்.
இப்ப என்ன கிளம்பி இருக்காருன்னா 40-40 நம்ம ஜெயிச்சிட்டோம்ல, இது எனக்கு பெருசா எனக்கு தெரியவே இல்லை.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
ஏன்னா கடைசி 2 தொகுதி இழுத்துக்கிட்டே இருந்தது. ஒன்னு அன்புமணி ராமதாஸோடைய பொண்டாட்டி, இன்னொன்னு விஜயகாந்தோட பையன்.
உன்னை நம்பி இவ்வளவு பெரிய பொறுப்பா படிச்சிருக்காங்களே, நீ தாங்குவியா? தாங்குவேன். அதுக்கெல்லாம் ஒரு தராதரம் வேணும்யா. போயா.
அதுல அந்த அம்மா நீ சொல்லுது, சின்ன புள்ளைய நிக்க வச்சோம், ஒரு கருணையே இல்லடா உங்களுக்கு, இப்படியா ஒரு பச்சை புள்ளைய அடிக்கணும்.
அண்ணா இவங்க இருக்கிறானே.
யாரு இவனா? இங்க வா வா வா. இவன் சரியா வர மாட்டான்டா.
நான் என்ன கேட்கறேன், எங்க அக்கா தமிழிச்சி தங்கபாண்டியனும் தமிழிசை சவுந்தரராஜனும் ஒன்னா விளாடினவங்க, பக்கத்து பக்கத்து வீடு, 2 வயசு சின்ன வயசுல இருந்து விளையாடினவங்க தான்.
செய்யுங்கடா செய்யுங்க.
ஏ சண்டைன்னு வந்துட்டா எல்லாம் நிற்க வேண்டியதுதான். ரெண்டு பேரும் வா ஃப்ரெண்ட்ஸ், we are friends.
கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே ஆரம்பிச்சிட்டீங்களா?
உனக்கு 5 லட்சத்துல நீ 2.5 லட்சம் நான் 2 லட்சம் எடுத்துக்கிட்டாங்களா? இல்ல. யுத்தம் என்றால், அதுவும் சமூக நீதிக்கான யுத்தம் என்று சொன்னால் நேருக்கு நேரா நின்னுதான் ஆகணும்.
ஐயா, இவ்வளவு நாளா மூடி கிடந்த என் அறிவு கண்ண நீங்க திறந்துட்டீங்கயா.
உன் கண்ணனை துருப்பிடிச்ச இரும்பு பெட்டியா பீரோவா நான் திறக்கிறதுக்கு?
ஏன் இந்த கலைஞரை இத்தனை ஆண்டு காலம் போட்டுறாங்க? நீங்க ஏன் இந்த தளபதி இந்த இந்தியாவில ஒட்டுமொத்த தேர்தல் நடந்தது, நான் ஒட்டுமொத்த தேர்தலுடைய அனலைஸும் பார்த்துட்டே இருந்தேன்.
இனிமே நீ என் வீட்டு பக்கம் வந்த பேச்சு கிடையாது, வீச்சு தான்.
எந்த மாநிலத்திலையும் முழுமையாக எந்த கட்சியும் ஜெயிக்கல, தமிழ்நாட்டை தவிர.
என்னாச்சு? What's going on?
அரங்கனார குரங்கனார் ஆகிட்டான்.
எவ்வளவு பெரிய ராஜதந்திரியாக இந்த மனிதன் இருந்திருப்பான். செஸ் ஆடும்போது பாத்திருக்கீங்களா? செஸ் ஆடும்பொழுது
ஐயா நான் கேட்கிறேன்னு கோவிச்சுக்காதீங்க, இதுல என்ன விவரம் இருக்குன்னு என்கிட்ட சொல்லக்கூடாதுங்களா?
அவருடைய சிப்பாய் தோத்து போகும், இவருடைய சிப்பாய் சாகும், அவருடைய மந்திரி சாகும், இவருடைய மந்திரி சாகும். ஆனால் உலக வரலாற்றிலே ஒரு செஸ் ஆட்டம் இந்த தேர்தலை நம்முடைய தளபதி
நீ ஐயாவை வீட்டுக்குள்ள பாத்துக்கிறத விட வெளியில போனா நம்ம ஜனங்க அவரை பிரமாதமா பாத்துக்குவாங்க.
ஊரு ஊரா ஓம் பேச்சாத்தா இருக்கு.
அதுக்கு தாண்டா இம்புட்டு நாளா கஷ்டப்பட்டு இருந்தோம்.
அப்புறம் நம்ம ஊர்ல ஊரா எல்லா வேலையும் சந்தோஷமா இருப்பான்னு சொல்லு.
சந்தோஷமா இருக்கிறது மட்டும் இல்ல, ஒவ்வொரு தொழிலாளியும் இனிமே முதலாளி தான்.
தன்னுடைய 40 சிப்பாய்களை ஒரு சிப்பாய் கூட சாகாம கொண்டு போய் எதிர இருக்கிற ராஜாவுக்கு செக்கு வைக்கிறாருன்னா இது என்னுடைய தானை தலைவரிடம் படித்த பாடம்.
உலகத்து கண்ணே ஒன்ற பின்னாடி தான் சுத்துது, நீ ஏன்டா தலைய சுத்துற? இந்தா 38 பட்டிக்கும் கேக்குற மாதிரி சத்தமா போய் உடைச்சிட்டு வா போ.
நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த சமூகத்துல எத்தனை ஆண்டு காலம் நாம முட்டாளா உட்கார்ந்துட்டு இருந்தோம்.
மாமா மாமா,
இந்த பஞ்சமர்கள் போய் ஓடி போய் நின்னாங்க. நாங்கெல்லாம் இவெல்லாம் தோல்ல பிறந்தா, தொடையில பிறந்தா, காலில் பிறந்தான்றாங்களா, நாங்க எங்க பிறந்தோம்னு பெரியார் சொன்னா, நீங்க தான்டா பிறக்க வேண்டிய இடத்துல பிறந்தவங்க போங்கடா அப்படின்ட்டாரு.
கரியும் கஞ்சிக்கு வக்கத்து போய் நான் உங்ககிட்ட வரலடா, ஒரு மேட்ரு சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன்.
என்ன மேட்ரு?
200 பெரியார் இல்ல 400 பெரியார் வந்தாலும் முடியாதுடா.
எதுக்கு?
உங்களை திருத்துறதுக்கு.
நீங்க நல்லா பாருங்க, நம்மால் பாருங்க, அடுத்த மாசம் ஆடி மாசம் இந்த ரோட்ல இருக்கிற எல்லா மாரியாத்தா கோயில் கூழ் ஊத்துறது யாருன்னு பார்த்தா திமுக காரனா இருப்பான்.
ஐயா நீங்க என்னென்னமோ பேசுறீங்க, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கியா.
இவனுக்கு இது வரைக்கும் ஒண்ணுமே புரியல. ஏன்னா எல்லாம் பண்றானுங்க, ஆடி விரதம் எடுக்கிறானுங்க, சபரிமலைக்கு மாலை போடுறானுங்க, மாரியாத்தால கூழ் ஊத்துறானுங்க, வேளாங்கண்ணி மாதாக்கு அடடா.
ரம்ஜானுக்கு பாய்க்கு வீட்டில் போய் பிரியாணி சாப்பிட்டு வருவான், நம்மளால தான் இருப்பான். கிறிஸ்மஸ் கேக் வெட்டுவான், ஹாப்பி நியூ இயர் கேக் நம்மளால தான் வெட்டுவான்.
ஒரு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் அலலுயான்னு சொல்லி வாழ்த்து தெரிவிக்கிறார். இதுதான் திராவிட மாடல் ஆட்சி.
இங்க இருந்து நடைபாதை போறவங்களுக்கு எல்லாருக்கும் ஜூஸ் கொடு, இனிப்பு கொடு, கால் தேய்க்கிறதுக்கு எண்ணெய் கொடுக்குற ஊர் இந்த ஊர். நான் பார்த்திருக்கேன். இதுல நிறைய பேர் இங்கே போயிருப்பான். அவனுக்கு கேட்பேன், உன் பேர் பிரான்சிஸா? இல்ல, என் பேர் ஆறுமுகசாமின்வான்.
அவர் ரம்ஜானுக்கும் இதை விட மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சியை நடத்தியிருந்தார். அவர் பார்க்கறதுக்கு தான் எப்பவும் மாலையும் கழுத்தோட தான் இருப்பார். ஆனால் இதுதான் சமூக நீதி ஆட்சி, இதுதான் நமக்கு பெரியார் கற்றுக் கொடுத்தது.
எல்லா சாமியும் கும்பிடுறானுங்கோ, ஆனா நமக்கு மட்டும் ஓட்டு போட மாட்டேன். எங்க சாமி பெரிய சாமி, பெரியார் என்ற ராமசாமின்னு ஒரு சாமி தாண்டா எங்களுக்கு எல்லாம் மூத்த சாமி. அந்த சாமி சொன்னதுதான் நான் கேட்போம்.
நீ யாரா? நீ யார்? நீ ஒரு காம கொடூரன், அஞ்சரைக்குள்ள வண்டி.
நாமெல்லாம் இங்கிலீஷ் பேசினாலும் தமிழன்தான்.
சொல்ல போனா நானும் கிறிஸ்தவன் என்று சொல்வதற்கு நான் பெருமை கொள்கிறேன். இன்னைக்கு எல்லா சங்கிகளுக்கும் எரியும்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.